நீச்ச வாசலாக இருந்ததுன்னா அதே வாயுவில் உள்ளே வரக்கூடிய வாசல் வந்து அந்த பக்கமாக இருந்து, இல்லை அந்த பெட்ரூமுக்கு வாசல் அந்த பக்கம் வச்சு இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னாக்கா அந்த வீட்டில் இருக்கிற அதே பொண்ணு உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அவங்க கூட இருக்காது. ஆக மட்டும் அந்த மாதிரி வாசல் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த 3 விஷயம் நடக்கும். அவங்கக்கிட்ட இருக்க மாட்டாங்க. அங்கே தான் அவங்களோட அந்த இரவை அவங்க அங்கே தான் அவங்க அமைக்கிறது தான் நல்லது. அதை விட்டுட்டு சில நேரங்களில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வைக்கவே கூடாதுன்னு சொல்ல முடியாது இன்னைக்கிற காலகட்டத்தில். ஏன்னா அவங்களுக்கு சில தேவையில்லாத பொருட்களை அங்கே போட்டு தான் வைப்பாங்க, வச்சு தான் வராங்க. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அட்லீஸ்ட் ஒரு இந்த கண்ட துணியை போட்டு வைக்கிறது, அது துவைக்காமல் ஒரு 3 நாள் போட்டு வச்சுருப்பாங்க ஒரு மூலையில். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈசானத்தில் மூணு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இப்போ நான் போன ஒரு கிளாஸ் எடுத்து தான் வருவேன். எந்த பக்கம் குறைபாடுதோ அது ஆண் வாரிசு பக்கம் குறைபாடு இருந்தால் அது வாரிசு வந்து உங்களுக்கு வராது. பெண்களுக்குரிய பாகத்தில் குறைபாடு இருந்ததுனாக்கா பெண்கள் வாரிசு வராது.
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நாங்கள் தந்துட்டு இருக்க வாஸ்து தகவல்கள் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளாக இருக்கும் பல்வேறு கேள்விகளுக்கு விடை தரும் ஒரு நிகழ்ச்சியாக இருந்திருக்கும். இன்னைக்கும் உங்களுடைய மனசுக்குள்ள இருக்க பல்வேறு கேள்விகளுக்கு விடை தரும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைய போது வாஸ்து நாராயணன் ஐயா அவர்கள் நம்மளோட இருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்கம்மா.
நிறைய நம்ம தொடர்ந்து நிகழ்ச்சிகள்ல சிறு சிறு தகவல்களா நாம கொடுக்கறது அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு பெரும் தகவலா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மாற்றத்தை தேடுறவங்களும் ஏதாவது நல்லது நடந்துராதா அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நம்மளை தேடுறாங்க, வீடியோக்களை தேடி பார்க்கறாங்கன்னும் போது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது நம்மளை தொடர்ந்து இன்னும் கூட நம்மளோட பயணத்துல வேகமான ஒரு உந்துதலா இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பா நாம இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமணம். திருமணம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கு. ஏன்னா இரு பாலினத்தினும், அதாவது ஆண் பக்கமும் சரி பெண் பக்கமும் சரி, எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாயிட்டது அப்படிங்கிறது ஒரு காரணம், நிதர்சனமான காரணம் அதுவா இருந்தாலுமே கூட நாம இருக்கிற வீடு அப்படிங்கிறது இந்த திருமண தடையாக ஏற்படுத்துகிறதோ அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி. குறிப்பா இதை சொல்லணும்னா ஐயா உங்களுடைய வீடியோல கூட வாயு மூலையில ஒரு சிறப்பான தகவல் கொடுத்திருந்தீங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சாலோ இல்லை நம்ம வீட்டுல இருந்து ஒரு பொண்ணோ பையனோ போகணும், கல்யாணம் பண்ணி போகணும்னு நினைச்சாலோ நீங்க வாயு மூலையில எடுத்துட்டு போய் ஜாதகமோ பாஸ்போர்ட்டோ வெய்யுங்க அப்படின்னு. அதை பத்தி இன்னைக்கு நிகழ்ச்சியில பேசலாம்னு நினைக்கிறேன்.
கரெக்டுமா. அது அதாவது திருமணம் ஆகாத ஒரு பெண்ணுக்கு அவங்கள வந்துட்டு இப்போ வாயு மூலைன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து படுக்கறை அவங்களுக்கு கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து விரைவாக திருமணம் ஆகிருக்குமா.
ஓஹோ.
பொதுவாகவே நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன், அந்த இடத்துல ரெண்டு விதம் இருக்குமா. நீங்கள் வந்து ரூமாக கொடுத்து அங்கே அவங்கள படுக்கறை கொடுத்து ஒரு பெட்டை போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க அங்கே அவங்க தூங்குறது அங்கே தான் தூங்கணும்.
சரி.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சில தடைகள் அப்படி ஏதாவது இருந்தாலும் அவங்களுக்கு அது இல்லாமல் அந்த குரு யோகம்னு சொல்லுவாங்க, அந்த குரு தசை எல்லாம் சொல்லுவாங்க. அது கல்யாணத்துக்கு அது வந்துச்சுன்னா தானாக நடந்துரும்னுவாங்க. அது வந்ததுக்கப்புறம் கூட சில பேருக்கு ஆகாமல் இருக்கும். அதுக்கு காரணம் அது வந்ததுக்கப்புறமா கட் பண்ணுறது இந்த வீட்டோட வாஸ்து தான். அப்போ அவங்கள வந்துட்டு அந்த வாயுன்ற சொல்லக்கூடிய அந்த அந்த பெட்ரூமில் அவங்களுக்கு வந்து படுக்கறை கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த டைம் வரும்போது உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப குயிக்காக வந்து உங்களுக்கு கூடி வந்துருங்கம்மா திருமணம். ஆனால் அதே அறையில் அதே பெண்ணில் அங்கே வச்சுட்டு நீச்ச வாசலாக இருந்ததுன்னா அதே வாயுவில் உள்ளே வரக்கூடிய வாசல் வந்து அந்த பக்கமாக இருந்து இல்லை அந்த பெட்ரூமுக்கு வாசல் அந்த பக்கம் வச்சு இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னாக்கா அந்த வீட்டில் இருக்கிற அதே பொண்ணு உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அவங்க கூட இருக்காது. இது கல்யாணமாகி போகும். இது தவறு வரும்போது என்ன பண்ணணுன்னாக்கா அதில் நிறைய தவறுகள் இருக்குது. அதில் இந்த வாசல் மட்டும் சொல்கிறேன் நான். இந்த வாசல் வந்து நீச்ச வாசலாக அந்த பக்கம் மேற்கு நோக்கி போயிடுச்சுன்னா அப்போ அந்த பொண்ணு வந்துட்டு அவங்களோட பெற்றோர் கூட இருக்காது. அது எப்படி இருக்காது? பல விதம் இருக்குது இல்லாமல் இருக்கிறதுக்கு இல்லைங்களா? அப்போ அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற அந்த ஒரு நல்லது கெட்டதை கிரக சேர்க்கை வச்சு நல்ல சேர்க்கையாக இருந்துச்சுன்னா கௌரவமாக போகும். ஃபாரினுக்கு படிக்க போகிறேன், இல்லை ஜாபுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி. இல்லையா ஏதாவது இங்கேருந்து பெங்களூரில் போயிட்டு இங்கே ஏதோ காலேஜ் சீட்டு கிடைக்காம அங்கே போய் படிக்கும். அங்கே ஒரு ஹாஸ்டலில் ஒரு 5 பிள்ளைங்களா சேர்ந்து ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு அங்கே படிச்சுட்டு அப்போ அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சிருப்பாங்க.
ஆமா, கரெக்ட்.
இதில் வந்துட்டு அந்த கிரக சேர்க்கை சரியில்லாமல் இருக்கும்போது அவங்களோட ஜாதகத்தில் அப்போ என்ன பண்ணுன்னா அந்த ஓடி போய் திருமணம் பண்ணுறது, வீட்டுக்கு அம்மா பேச்சை கேட்காம போகிறது, இதெல்லாம் வந்து இவங்க வீட்டுக்கே தெரியாமல் போகும். ஆக மட்டும் அந்த மாதிரி வாசல் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த 3 விஷயம் நடக்கும். அவங்க கிட்ட இருக்க மாட்டாங்க.
சரி.
ஆனால் அதில் இந்த மாதிரி அந்த கிரக நிலை இருக்கும்போது கௌரவமாக போகிறதும் இருக்குது. ஆனால் போகிறது போகிறது தான். அது எந்த வழியில் போகிறாங்கிறது அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு டிசைட் பண்ணும். ஆனால் அந்த வீடு பண்ணுற வேலையை பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஆமாங்கம்மா, ஆமாங்க, ஆமாம், ஆமாங்கம்மா. அதனால் அந்த திருமணமாக வேண்டிய பொண்ணுக்கு அங்கே ரூமு கொடுத்தாங்கன்னா விரைவாக திருமணம் ஆகுங்கம்மா. கண்டிப்பாங்கம்மா.
இப்ப இது வந்து ஆண் பிள்ளைகளுக்கும் பொருந்துமா ஐயா?
எல்லாத்துக்குமே பொருந்துங்கம்மா, எல்லாத்துக்குமே பொருந்தும்.
ம் ம். ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும்
ஆமாம். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து பெண், அதாவது உங்களுக்கு அக்னியில இருந்துட்டு வாயு வந்துட்டு அந்த பெண்ணோட பாகம்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஆண் பிள்ளையாக இருந்தால் கூட ஆமாங்கம்மா.
திருமணம் ஆயிடும்.
ஏன்னா நம்ம இப்ப பெண் பிள்ளைகளை தான் நம்ம வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு அனுப்புறோம்.
ஆமாம்
ஆண் மகன் அப்படிங்கிறவர் நம்ம வீட்லயே இருக்க போறவர் தான். பட் இருந்தாலும் அவருக்கு திருமண தடைன்னு ஆகும்போது ஆகும்.
ஆமாம், ஆகும். ஆனால் அவர் அங்கே இருக்க மாட்டார்.
ஓ, அது வேறமா.
ஆமாம்
சரி, வீட்டோட மாப்பிள்ளையா போயிடுவாங்க, இல்ல வெளிநாடு போயிடுவாங்க.
ஆமாம், அந்த மாதிரி ஆக மொத்தம் கல்யாணம் ஆக மொத்தம் அங்கே வேணா சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, அங்கே இருக்கிறவங்க வெளியே தான் போவாங்க, திருமணமாகி போவாங்க.
சரி சரி சரி.
ஆமாம்,
சரி சரி. இப்போ நம்ம பொதுவாகவே இன்னைக்கு நாம காலகட்டத்துல சந்திக்கிற விஷயங்கள் வந்து குழந்தை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சவாலா இருக்கு.
கண்டிப்பாக
நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள்லாம் மாறினதன் காரணமாக இன்னைக்கு நம்ம அந்த குழந்தையின்மை பிரச்சனையை வெகுவா சந்திக்கிறோம். இருந்தாலுமே நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி நாம என்னெல்லாம் சரியா செய்யறோமோ அதெல்லாம் செஞ்சுட்டோம்னா அதுக்கு மீறி வர குறைகளை அப்புறம் பார்த்துக்கலாம். அப்போ நம்ம திருமணமாகி முதல் முறையா நம்ம ஒரு புதுமண தம்பதியர் நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களுடைய முதலுடைய துவக்கம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல இருந்து இப்படி ஆரம்பிச்சாங்கன்னா அருமையானதா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜாதகத்துல ஒரு நாள் நட்சத்திரம் நேரமெல்லாம் குறிச்சு தருவாங்க. இதை தாண்டி இதுல வாஸ்து எங்க வருது அப்படின்னா எந்த அறையில எந்த பக்கம் இருக்க அறையில எந்த மாதிரி கட்டல் போட்டு அவங்களுடைய வாழ்க்கையின் முதல் துவக்கம் இருந்தா சந்ததியினர் கூடி வருவாங்க அப்படின்றதுக்கு இல்லையா, அதை பத்தின ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் அந்த இதுதான், அந்த மாஸ்டர் பெட்ரூம் சொல்லக்கூடிய இடம் தான் ஒரு முக்கியமான ஒரு பகுதி, ஒரு தம்பதியர் இருக்க வேண்டிய பகுதி. அதாவது அந்த கன்னி மூலைன்னு சொல்கிற அந்த நேருதி மூலை தான். அங்கே தான் அவங்களோட அந்த இரவை அவங்க அங்கே தான் அவங்க அமைக்கிறது தான் நல்லது. அதை விட்டுட்டு சில நேரங்களில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய இடத்துல வசதி படைத்தவர் தான் செய்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு ஹால்லையோ இல்லை ஒரு பெரிய அவங்க வீடு பெருசாக இருக்கும், அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு சம்மந்தமே இல்லாத இடத்துல போட்டு ரொம்ப டெக்கரேட் பண்ணி பூ மாலை அதெல்லாம் போட்டு பண்ணிட்டுலாம் பண்ணுறதும் இருக்கிறாங்க. கேள்வி நானும் பார்த்துருக்கேன். அது தவறான விஷயங்கம்மா. ஏன்னா ஒரு கரு விடுறதுன்றது உருவாகிறதுன்றது வந்து அந்த நிருதியில் உருவாகும் போது தான் அதுக்கு ஒரு வலிமை பலம் எல்லாமே இருக்கும். ஒரு கரெக்டான ஒரு தன்மையில் ஒரு ஒரு குழந்தை நம்மளுக்கு ஒரு வாரிசு உருவாகிற இடம் அது. ஸோ அது அந்த இடத்துல தான் நடக்கணும் கண்டிப்பாக. வேறு எந்த இதுவும் எந்த இடமும் அதுக்கு சரியான இடம் கிடையாதுங்க.
நம்ம இப்ப வாஸ்து பத்தி பேசும்போது நைருதின்னு சொல்றோம், ஈசான்ய மூலன்னு சொல்றோம். இருந்தாலும் புரியாதவங்களும் இருப்பாங்க. அதனால புரியுற மாதிரி அது எந்த திசைன்னு சொல்லிட்டீங்கன்னா வசதியா இருக்கும்.
அதான் அது சவுத் வெஸ்ட், அதான் தென்மேற்கு திசைன்னு சொல்கிறோம்.
தென்மேற்கு.
அந்த மூலை தான் வந்து கன்னி மூலைன்னு சொல்லுவோம், நேரிதுன்னு சொல்கிறோம். சில பேர் அது குபேர மூலைன்னு சொல்லுவாங்க.
குபேர மூலை.
அந்த இடம் தாங்கம்மா. அது வந்து சவுத் வெஸ்ட்டு, தென்மேற்கு மூலை.
சரி.
இதுதான் வந்துட்டு ஒரு உகந்தது. அதாவது ஒரு ஒரு கணவன் மனைவி இருக்க வேண்டிய இடம் அதுதான்.
சரி.
அதில் கட்டில்னு போட்டால் தலை வச்சு படுக்கிற திசைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு வச்சு படுக்கலாங்கம்மா, இல்லைன்னா மேற்கு வச்சு படுக்கலாம்.
தெற்கு வச்சு.
இந்த ரெண்டு திசை படுக்கலாம். வடக்கு இது எல்லாருக்குமே தெரியும், அது படுக்க மாட்டாங்க.
ஆமா, வைக்க மாட்டாங்க. ஆமா.
கிழக்கை விட மேற்கு பெஸ்ட்டுங்கம்மா. மேற்கு வச்சு படுக்கலாம், தெற்கு வச்சு படுக்கலாம்.
கண்டிப்பா.
தெற்கு வச்சு படுக்கிறது ரொம்ப விசேஷம் எல்லாத்துக்குமே. அது செல்வ செழிப்புக்கு எல்லாத்துக்குமே தெற்கு ரொம்ப நல்லது.
தெற்கு தலை வைத்தார் போல்.
அதுக்கு அடுத்தபடியாக வேணால் நம்ம மேற்கை வச்சுக்கலாம், வச்சுக்கலாம்.
மேற்கு வச்சு. சரி. இப்ப அந்த கட்டிலினுடைய அந்த 4 பக்கங்கள் இருக்கும்போது அது வந்து இந்த செவுத்தை ஒட்டுனா மாதிரி இருக்கக்கூடாது அப்படிலாம் இல்லை.
அதான் இப்போ நீங்கள் எப்படிங்கம்மா
இந்த செவுத்தை ஒட்டுனா மாதிரி வடக்கு பக்க திசையை ஒட்டுனா.
இப்போ நீங்கள் நான் என்ன சொன்னேன், இப்போ தெற்க தலை வச்சு படுத்தா ரொம்ப விஷயம்னு சொன்னேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து மேற்கு சுவரை ஒட்டி தான் போட முடியும்.
ஆமா. கரெக்ட்.
ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அது.
ஆமா.
தெற்குன்னு சொல்லும்போது. இப்போ அடுத்தது நான் மேற்குன்னு சொன்னேன்.
ம். ம்.
மேற்குன்னும் போது நம்ம தலை பக்கம் உள்ள அந்த பாகம் வந்து அப்பவும் அதே மேற்கு தான் மேற்கில் போய் ஒட்டிடும்.
ம்.
தலை பாகம் அந்த வருது இல்லையா, அது வந்து மேற்கு ஒட்டியிருக்கும்.
மேற்கு ஒட்டிடும்.
அப்போ நீங்கள் மேற்கில் வச்சு படுப்பீங்க.
ஆமா.
தெற்குன்னும் போது கட்டில் திரும்பிடும் இல்லையா, ஆட்டோமேட்டிக். அப்பவும் வந்து அதே மேற்கில் தான் இருக்கும். கட்டில் தான் திரும்பி இருக்குமே தவிர ரெண்டு பக்கமும் வந்துட்டு உங்களுக்கு மேற்கு நோக்கி தான் ஒட்டியிருக்கும் கட்டில்.
ம். ம்.
நீங்கள் ரெண்டு திசையில தலை வச்சாலும் கட்டில் என்னமோ மேற்கு ஒட்டி தான் இருக்கும், ஆனால் கட்டில் தான் திரும்பி இருக்கும்.
ம். சரி. ம்.
தலைபாகம் வந்து ஒட்டியிருக்கும் நீங்கள் மேற்கு வச்சு படுக்கும்போது.
ம். சரி.
அதே தலைபாகம் தெற்கு நோக்கி இருக்கும், நீங்கள் தெற்கு வச்சு படுக்கும்போது, அவ்வளவுதான். ஆனால் மேற்கு செவத்தை ஒட்டியிருக்கும்
அருமை அருமை. அதுதான் நம்ம தலபாகம் எங்க இருக்கோ அதை மட்டும்தான் முக்கியம்.
அந்த, அவ்வளோதான். ஆனால் அது வந்து அங்கே ஒட்டி அதுக்கு உள்ளதாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது அங்கேருந்து கொஞ்சம் வந்து இந்த பக்கம் நம்ம வடக்கு நோக்கியும் வரலாம். அந்த ரூமுக்குள்ளே வடக்கு நோக்கி வரலாம், தெற்கு நோக்கி போகலாம். அவங்களோட அந்த பீரோ போடுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து இவ்வளோ எக்ஸாக்டாக இவ்வளோ இன்ச்சு அவ்வளோ இன்ச்சுன்னெலாம் ஒன்றும் கிடையாதுங்கம்மா. இதெல்லாம் வந்து குழப்பற வேலை.
சரி சரி.
இதில் இருக்கணும், அவ்வளோதான். எங்கே வேணால் வச்சுக்கலாம் நீங்கள். ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கம்மா.
ம் ம். அதான் வாஸ்துலயே வந்து எளிமையா எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவு சொல்லிடுறீங்க.
ஆமாம், ஒன்றும் ஆமாங்கம்மா, பெருசாலாம் ஒன்றும் பாதிக்காதுங்கம்மா.
சரி சரி சரி.
அதெல்லாம் இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒன்றும் பாதிக்கவே பாதிக்காது.
பாதிக்காது கண்டிப்பா. இப்ப நம்ம நீங்க குறிப்பிட்டது போல நம்ம வாஸ்துல இந்த ஸ்கொயர் ஃபீட்டை வந்து 3 பகுதிகளாக பிரிச்சிருந்தாலும் இந்த முதல்ல குறிப்பிட்ட அளவுல இருக்கும்போது இந்த பெட்ரூம்லயும் நம்ம வந்து அலமாரிகள்லாம் வச்சு மேல ரூஃப்லாம் போட்டு நம்ம வந்து வைக்கிறோம் இல்லைங்களா? அதுல இன்னைக்கு நிறைய பொருட்கள்லாம் போட்டு வைக்கிறோம். ஒரு சிலர் என்ன பண்றாங்க, தேவையில்லாத பொருட்களை போட்டாலும் சாமி படங்கள்லாம் கூட நம்ம பெட்ரூம்ல போட்டு மூடி வச்சுறாங்க, மூடிதானே இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எவ்வளவு சரியானதா பார்க்கப்படுது இல்ல தவறா?
இல்லை, அது வந்து அந்த மாதிரி மூடி வைக்கக்கூடாதும்மா. இப்போ நீங்கள் கேட்டது வந்துட்டு எந்த ரூமில் கேட்டிங்கம்மா?
நம்மளுடைய படுக்கை அறை, படுக்கை அறை.
பொதுவாகவே கேட்குறீங்களா? படுக்கை அறையில் கண்டிப்பாக சாமி படத்தை வைக்கக்கூடாதுங்கம்மா, நிச்சயமாக வைக்கக்கூடாது. பொதுவாகவே எந்த ரூமாக இருந்தாலுமே இந்த லாப்டுக்குள்ளே பழைய பொருளை போட்டு வைக்கிறதே தப்பு தான். ஏன்னா அது நம்ம வந்துட்டு வைக்கவே கூடாதுன்னு சொல்ல முடியாது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில். ஏன்னா அவங்களுக்கு சில தேவையில்லாத பொருட்களை அங்கே போட்டு தான் வைப்பாங்க, வச்சு தான் வராங்க. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அட்லீஸ்ட் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை அதை எடுத்துகிட்டு திரும்ப சுத்தம் பண்ணிவிட்டு திரும்பி அடுக்குங்கன்ற
ஓ, அப்படி பண்ணலாம்.
பண்ணலாங்கம்மா. ஏன் அது எல்லா வாஸ்து நிபுணரும் சொல்கிறாங்க இதை. அதாவது பொருளை சேர்க்காதீங்க, பழையசெல்லாம் சேர்க்காதீங்க, இப்போ உடஞ்சி போயிருக்கிறதெல்லாம் கூட எடுத்து வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருங்க. இப்போ அந்த காலத்து பொருள் இருக்கும், இந்த பித்தளையில் பிராஸில் வெசில்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தூக்கி போட முடியாது இல்லையா? அதை நீங்கள் வச்சு தான் ஆகணும். ஏன்னா எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ராக்டிக்கலாகவும் பேசணும். வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டா அவங்க வைக்காம எப்படி இருக்க முடியும்? வச்சுக்கோங்க, ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை இறக்கி சுத்தம் பண்ணிட்டு திரும்பி அடுக்குங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, ஒரு வீட்டுக்குள்ளே இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ஒரு எபிசோடில், அந்த பிராணசக்தி ஒரு வீடு சாப்பிட்டுட்டு தான் மீதி நம்மளுக்கு கொடுக்குது, நம்மளுக்கு கொடுக்குது இல்லையா?
கொடுக்குது.
அந்த வீடு சாப்பிடும் போதே கூடவே அங்கே இருக்கிற பொருளும் சாப்பிடும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த பொருளை சேர்க்குறீங்களோ அது எல்லாம் சாப்பிட்டுட்டு போக மிச்சம் கம்மியாயிரும் நம்மளுக்கு. அதுக்கு தான் அவங்க அந்த தேவையில்லாத பொருளை வைக்காதீங்க. இப்போ இந்த ஒரு சோப்பா இருக்குன்னு சொன்னால் இந்த சோப்பாவும் சாப்பிடும்.
எவ்வளோக்கு எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அவ்வளோ எவ்வளோ சாப்பிட போகும்போது உங்களுக்கு கம்மியாயிடும். அதனால தேவையில்லாத பொருள்லாம் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி இன்னொரு வாசனை கூட சொல்லியிருந்தார், இந்த கந்தலை கூட வச்சுக்காதீங்க அப்படின்னு. அதெல்லாம் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு அவங்கெல்லாம். அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான். அது அந்த கந்தலை வச்சுக்காதீங்க, யூஸ் பண்ணாத துணியை தூக்கி போட்டுருங்க, கரெக்டு. இதெல்லாம் அவங்க சொன்னது. இதெல்லாம் பண்ணாமல் இருந்தாவே நமக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி கிடைக்கும். ரெண்டாவது அந்த ஒரு லட்சுமி கடாட்சம் உருவாகுவாங்கம்மா, நல்லா இருக்கும்மா. இந்த சக்தியோடு சேர்ந்து அதுவும் உங்களுக்கு சுத்தம் தான்மா வீடுங்க. வீடை வந்து ரொம்ப எவ்வளோக்கு அவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க நல்லாவே இருப்பாங்க. வீடுகளே வந்து சில குறைபாடுகள் இருந்தால் கூட, அதாவது நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு குறைகள் இருக்கலாம், தவறு இருக்கக்கூடாதுன்னு. இந்த குறைகள் இருக்கிற வீடு இருக்கு இல்லைங்களா, குறைகள் இல்லாத வீடே இல்லை, அது வேறு விஷயம். அந்த வீட்டில் நீங்கள் அதை சுத்தமாக வச்சு பாருங்களேன், அந்த குறைகள் கூட உங்களுக்கு சரியாயிரும், நீட்டாயிரும். இந்த கண்ட துணியை போட்டு வைக்கிறது, அது துவைக்காமல் ஒரு 3 நாள் போட்டு வச்சுருப்பாங்க ஒரு மூலையில். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈசானத்தில் மூணு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இப்போ நான் போன ஒரு கிளாஸ் எடுத்து தான் வருவேன். ஒரு வாசை பார்த்து முடிஞ்சிச்சு நம்ம வேலைன்னெலாம் வந்துடுறதில்ல. கம்ப்ளீட்டாக கிளாஸ் எடுத்துகிட்டு இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமையோட எல்லார்கிட்டையும் பேச அவங்க அதை எடுத்துக்கிறாங்க எல்லாருமே.
கண்டிப்பா. இப்ப நம்ம திருமணம் பத்தி பேசும்பொழுது அடுத்தடுத்த சந்ததியினர் பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒரு சிலருடைய இப்ப ஐயாவே குறிப்பிட்டிருந்தீங்க, ஒரு சிலர் வாஸ்துல சொல்ற போது இந்த தேவையில்லாத துணிகளை எல்லாம் அகற்றுறது அப்படின்னு. இப்ப எப்பயுமே ஒரு வாஸ்து நிபுணர் இன்னொருத்தர் சொல்றதை மேற்கோளா காட்டுறது இல்லை, பட் ஆனா நீங்க காட்டிருக்கீங்க.
இல்லை, அது இருக்கிற உண்மை தானுங்கம்மா. அவங்க பேசுறது கரெக்டாக நம்ம ஒத்து தானே ஆகணும். ஆமாம் ஆமாம், அது தப்பு இல்லை.
அதே மாதிரி ஒரு சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா ஆண் வாரிசுகளே இல்லாம பெண் வாரிசுகளே இல்லாம தொடர்ந்து பெண் குழந்தைகளா இருக்கும், இல்ல தொடர்ந்து ஆண் குழந்தைகளா இருக்கும். இதுக்கு கூட நம்ம வாஸ்து ஒரு காரணமா அமையுது.
ஆமாங்கம்மா. இப்போ இந்த திசை பிரிக்கிறோம் இல்லையா, ஆண் திசை பெண் திசை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கிறோம். அந்த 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 ஆண் திசைக்குள்ளே வர குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அங்கே வந்து அந்த ஆண் குழந்தை வாரிசு வராது. அங்கே அந்த பாகம் இப்போ பொதுவாக வந்து என்ன பண்ணால் வடக்கு வந்துட்டு பெண்கள் பாகம், இந்த பக்கம் தெற்கு கிழக்கு மேற்கு வந்துட்டு ஆண் பாகம், வடக்கு தெற்கு வந்துட்டு பெண் பாகம். இப்போ இந்த பாகத்தில் குறைபாடு இருந்துச்சுன்னா எந்த பக்கம் குறைபாடு அது ஆண் வாரிசு பக்கம் குறைபாடு இருந்தால் அது வாரிசு வந்து உங்களுக்கு வராது. பெண்களுக்குரிய பாகத்தில் குறைபாடு இருந்ததுனாக்கா பெண்கள் வாரிசு வராதுங்கம்மா. இதுதான், இது கண்டிப்பாக இதெல்லாம் இருக்குங்கம்மா.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆமாங்கம்மா,
அதே மாதிரி இப்போ நம்ம திருமணம் அப்படின்னும் பொழுது ஜாதகங்கள் பார்க்குறோம், பொருத்தங்கள்லாம் பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம். திருமணமாகி எல்லாரும் இங்கதான் செட்டில் ஆகிற போறாங்க அப்படின்னு நினைக்கிற போது திடீர்னு அந்த கணவனுக்கு ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு வேற ஒரு ஊர்லயோ இல்லை வேற ஒரு நாடுலயோ கிடைச்சி அவர் வெளிநாடுக்கு போயிடுறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு பிரிவு தான், அது சுமூகமான ஒரு ஆரோக்கியமான பிரிவு தான், இருந்தாலும் அது பிரிவு தான். அப்படின்னும் பொழுது எதன் காரணமாக இந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவு ஏற்படுது, சுமூகமான பிரிவாக இருந்தாலுமே கூட?
அதுதான் சொன்னேன் இல்லைங்கம்மா உங்களுக்கு. இப்போ அந்த அந்த வீட்டில் வந்துட்டு அந்த குறைபாடு இருந்தால் தான் அவங்க மாதிரி பிரிவாங்க. என்ன குறைபாடு இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், அதே தான் அங்கே தான் அது அதே இடத்துல நிற்க தெரியும். அந்த வாயு தான்.
வாயு மூலை தான் அங்கே இருக்கும். இல்லாமல் அவங்க வந்துட்டு அங்கே அவர் வெளியே போக முடியாது. வெளியே போகிறாருனாவே அந்த மாதிரி குறைபாடு இருக்கும். இதை தாண்டி அடுத்ததுன்னு சொல்லணும்னாக்கா இந்த அவங்களுடைய ஜாதகத்தில் அதாவது இத்தனை இந்த மாதிரி வந்து கடல் தாண்டணும்னு இருக்கும். அது வந்து அது நடந்துனா தீரும். அதுவும் சில நேரங்களில் பார்த்தோம்னாக்கா அந்த வீடு வந்து கரெக்டாகவே இருக்கும். இப்போ நான் சொன்ன குறைபாடு இல்லாமையே இருக்கலாம். ஆனால் அவங்க ஒரு போயிருப்பார் அப்படின்னா அது ஜாதகத்தில் வந்துட்டு அந்த கடல் தாண்டுற அந்த பாக்கியம் வந்துருச்சுன்னா அது போய்த்தானே ஆகணும். அது அப்போ அந்த வீடு வந்து அந்த அதுதான் சொன்னேன், ரெண்டுத்துக்கும் ஈக்குவல் பவர் தான் அவங்களுக்கு. அப்போ அதை போய் தடுத்து நிறுத்தாது, இது நிறுத்த முடியாது. அது வேலையை அது செய்யும் இல்லையா? அப்போ அதனால் போயிட்டு சுகமாக தானே போகிறாரு, போயிட்டு வந்துட போகிறாரு, வந்துடுவார். அது வந்து குறை இருந்தாதான்றது இல்லை, இந்த குறை இருந்தால் அது நடக்கும். ஆனால் இப்படி வந்து சுகமாக போகும்போது குறை இல்லாமையும் அவங்களுடைய ஜாதகத்தில் அப்படி ஒரு அமைப்பு இருக்கும்போது அவங்க போவாங்கம்மா. கண்டிப்பாங்கம்மா,
திருமணம் அப்படின்னாலே எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன, என்னைக்கு எதிர்பார்க்கிறாங்க, ஆனா என்னைக்கு இது நடக்கிறது இல்லைன்னு கூட சொல்லலாம். இந்த மாமியாரும் மருமகளும் ஒத்துமையா இருக்கணும் ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லுவோம். இப்பெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க ஐயா, இவங்களுக்கு ஜாதகம் பாக்குறதை விட இவங்களுக்கு ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாமியாரும் மருமகளும் ஒத்துமையா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் காலம் மாறி போயிட்டு. ஆனா இன்னைக்கு ஒற்றுமையா கூட்டு குடும்பமா யாரும் இருக்கிறது இல்லதான். ஆனா அடிப்படை அதுதானே, நம்ம ஒற்றுமையா இருக்கணுங்கிறது தானே அடிப்படை. அப்படி இருக்கும்போது இந்த பெண்களுக்குள்ளாக பெண்களே ஒரு மனக்கசப்போட இந்த மாதிரி எண்ணங்கள் ஒத்து போவாம இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த வீடு ஒரு காரணமா இருக்க முடியுமா?
கண்டிப்பாக காரணம் இருக்குங்கம்மா. ஆனால் வீடு மட்டுமே காரணம் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளும் ஒரு விட்டு கொடுக்குற தன்மை இல்லைங்கம்மா. மெயினாக அதுதான், விட்டு கொடுக்குற தன்மை இல்லை. ரெண்டாவது, நீங்கள் இன்றைக்கி இருக்கிற அந்த பெண்களுக்கு வந்து அந்த மெச்சூரிட்டி இல்லை, பக்குவம் இல்லை, வேகம் ஜாஸ்தியாக இருக்குது, அவசரம் இருக்குது. இதில் தான் வந்து பிரச்சனை வருது. அதே மாதிரி சரி, இவங்க தான் சின்ன பசங்க, அந்த ஒரு மருமக வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க சின்ன பசங்க, அவங்களுக்கு மெச்சூரிட்டி இருக்காது, வேகம் தான் இருக்கும், எதுவுமே அனுபவம் கிடையாது. அட்லீஸ்ட் அந்த வீட்டில் இருக்க நீங்கள் சொன்ன அந்த மாமியார் அவங்க மெச்சூரிட்டி ஆனவங்க, அனுபவசாலி தானே, அவங்க கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம் இல்லையா? அதை விட்டு கொடுக்காம அவங்களும் வந்துட்டு நீயா நானான்ற மாதிரி போகும்போது பிரச்சனை வருது. அதாவது ஒரு சில பெரிய விஷயங்கள் நடக்கும் சில வீட்டிலலாம். அதாவது செய்யக்கூடாத விஷயம் செய்யக்கூடாதுன்னா இந்த இந்த குடும்பத்துக்கு ஆகாத மாதிரி சில பசங்க சொல்லும்போது அது வந்து அந்த குடும்பத்தலை ஒத்துக்க முடியாது. அதையெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு கொஞ்சம் லேட்டாக எழுந்துக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குறது. அது தேவையில்லாத தானே, ஏதோ லேட் ஆகி போச்சு அன்னைக்கு, ஏதோ ஒரு சமையல் பண்ணும்போது சின்ன தப்பாயிடலாம். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் விட்டு கொடுத்துட்டு உங்கள் மகளாக இருந்தால் எப்படி பண்ணுவீங்க? அப்படி போயிட்டாவே வீடே வாஸ்து குறைய இருந்தால் கூட அங்கே
சரியாயிடும் ஓரளவுக்கு.
அதுதான் சொன்னேன், மனுஷன் உடம்பும் வாஸ்து தான், வீடும் வாஸ்து தான். நம்ம உடம்பே வாஸ்துவே வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணால இந்த பிரச்சனைக்கு இருந்தால் கூட எல்லாமே சரியாயிரும். இந்த யூகு நீயா நானான்றது மட்டும் வேண்டாம். ஒரு குடும்பம் அது, அப்போ ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கணும் கொஞ்சமாக. அது அப்போ நீங்கள் விட்டு கொடுக்க ஆரம்பிச்சுன்னா அந்த பொண்ணு என்ன பண்ணும், சரி நம்மளுக்கு விட்டு கொடுத்தாங்கன்னு அது நாளைக்கு இன்னொரு சின்ன விஷயத்தை அது விட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த பாண்டிங் நல்லா இருக்கும், நல்லாவே போகும். பிரச்சனையே வந்து வர்றதே அந்த ஈகோ தான். இன்றைக்கி நான் நிறைய பார்க்குறேன், ஒன்றுமே இருக்காது, நல்லா சம்பாதிப்பார் கணவர், நல்லா தான் இருக்கும். ஆனால் என்னடான்னு பார்த்தா வீட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் ஜாஸ்தி இருக்குது, நிறைய இருக்குது. அதுக்கு காரணம் இந்த மனநிலை தான். எல்லாருக்கிட்டையும் யாருக்குமே விட்டு கொடுத்து போகிறதுக்கு ரெடியாகவே இல்லை. ரெண்டாவது, ஒரு மருமகளாக இருந்தாலும் அவங்க மகளாக மாதிரி பார்க்கணும் அந்த வீட்டில். ஏன்னா பெரும்பாலும் ஆம்பளைங்க கிட்ட பிரச்சனை வர்றதே இல்லை. அவங்கவுங்க வெளியே போயிடுவாங்க. ஒரு மாமனாராக இருந்தால் அவர் போயிடுவார். வீட்டில் இருக்கவங்க ரெண்டு பேர் தான், மருமகளும் மாமியாரும் தான். அப்போ அவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் எங்கெங்கே வரைஞ்சி கொடுத்து போனாங்கன்னா இந்த பிரச்சனை வர்றதுக்கே வாய்ப்பு இல்லைங்கம்மா. இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனை வருதுன்னா எல்லாமே வாஸ்துவால் மட்டும் வரலங்கம்மா, அவங்ககிட்டே நிறைய பிரச்சனைங்க இருக்குமா, அதுதான் வருது. அதுக்காக போயிட்டு நம்ம வீட்டை வந்துட்டு வீட்டு இருக்கும் இருக்கலாம், நம்ம போய் அதை பார்த்தா தான் சொல்ல முடியும் என்ன பிரச்சனை என்ன குறை அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் இதில் முக்கால் பாகம் நாம் பார்த்ததில் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இவங்களோட யூகோவில் தான் பிரச்சனை போயிட்டே இருக்கும்.
போயிட்டே இருக்கும். ஆமா, அப்ப நம்ம வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் வாஸ்து தான் காரணம்னு நினைக்க கூடாது.
ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, ஆமாங்கம்மா, ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, இல்லைப்பா அந்த வீட்டோட வாஸ்து குறையினால தான் அவங்க பிரச்சனையே பண்ணுறாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா. அதுவும் நான் பார்த்துருக்குறேன். அப்படி இல்லை, நல்லாவே இருக்கும். ஆனால் நம்ம அவங்களுடைய இதுவாலேயே அது அவங்களுடைய அணுகுமுறையாலே பிரச்சனை வருது.